சார், இப்போ வந்து இந்த வேளாண் துறை சம்மந்தப்பட்ட கல்விகள் பற்றி நம்ம வந்து நிறையவே பேசிட்டு இருக்கிறோம். இப்போ வேளாண் துறையிலுமே என்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படிப்புகளுமே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொன்னீங்க. இப்போ அந்த படிப்பில் நம்ம சேரணும் அப்படின்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி என்னவா சார்?
நல்ல கேள்வி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஒரு கோர்சஸ், உதாரணமாக வந்து பிடெக் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸு, அப்புறம் வந்து பிடெக் பயோடெக்னாலஜி, இந்த ரெண்டுக்கும் அக்ரி யூனிவர்சிட்டியில் மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் கூட சேர முடியும். ஆனால் இந்த மற்ற சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரான்ச் இருக்கணும். வேறஸ் ஒரு நாலு இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குது. Agriculture engineering, food technology, energy and environmental, agriculture I T, இதுக்கெல்லாம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது அடிப்படையில் மஸ்ட்டு.
ஓகே.
ஏன்னா சமீபத்தில் ஒரு போன வருடம் வந்து நம்ம அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் ஏஐசிடி என்ன பண்ணுச்சு, மேத்ஸ் இல்லாமல் இன்ஜினியரிங் படிக்கலாம்னு ஒரு சர்க்குலர் ஆன் பண்ணாங்க. அது கடுமையான எதிர்ப்பு அகடமிஷியன்ஸ் மத்தியிலே வந்து நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாடு போன்றவர்களை ஒத்துக்கலை.
ம் ம்
மேத்ஸ் தான் ஒரு இன்ஜினியரிங்க்கு அடிப்படை, அது இல்லாமல் சேர முடியாது அப்படின்னு நம்ம அதை ஒத்துக்கலை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அடிப்படையிலேயே மேத்தமெட்டிக்ஸ் ஒரு இன்ஜினியரிங்க்கு ஒரு அடிப்படை சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி இங்கேயுமே இந்த பல்கலைக்கழகத்திலையும் மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஒரு தேவையான சப்ஜெக்ட் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க.
வேளாண் துறையில் என்ஜினியரிங் சார்ந்து இருக்கக்கூடிய படிப்புகள்.
படிக்கணும்னா படிக்கணும்னா கரெக்ட். ம்
ஓகே சார். சார், இப்போ அதே போல் ஃபிஷரி யூனிவர்சிட்டியுமே வந்துட்டு இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதில் என்னென்ன மாதிரியான துறைகள் இருக்கும், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, எப்படி சேர்றது சார்?
அதாவது முதல்ல வந்து இந்த பல்கலைக்கழகத்தோட அட்மிஷன் தனியாக நடந்துச்சு. இப்போ இந்த அட்மிஷனையும் வந்து agriculture யூனிவர்சிட்டியை பார்க்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நாகப்பட்டினத்தை அடிப்படையாக கொண்டு doctor J Jayalalithaa fisheries university அப்படின்னு சொல்லி இந்த மீன்வள பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது. பல்கலைக்கழகம் அங்கே இருந்தால் கூட இதர் சார்ந்த கல்லூரிகள் பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினத்தில் இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது, சென்னையில் வந்து பொன்னேரியில் இருக்குது. இதில் அடிப்படையில் ஒரு சயின்ஸ் படிப்பு, நாலு வருட சயின்ஸ் படிப்பு, B F S C, bachelor of fisheries science அப்படிங்கிற ஒரு படிப்பு வந்து இங்கே புகழ்பெற்ற ஒரு படிப்பு. அதை தவிர இங்கே ஒரு இன்ஜினியரிங் இருக்குது, பிடெக் ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங்,
இதுவும் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதா சார்?
இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது. ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தின் கீழே வந்து இருக்குது. இதை தவிர இந்த நம்ம அக்ரி யூனிவர்சிட்டியில் இருக்க மாதிரி இங்கே செல்ஃப் ஃபினான்சிங் கோர்ஸாக வந்து இந்த energy environmental engineering, biotechnology, food technology இதெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே எப்படி அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்னு ஒரு பிஸ்னஸ் கோர்ஸ் வச்சுருக்காங்களோ, இங்கே ஒரு பிபிஏ வந்து ஃபிஷரிஸ் என்டர்பிரைஸ் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து பிஸ்னஸ் சார்ந்தது. இதை தவிர இன்ட்ரெஸ்டிங்லி நம்ம மத்திய அரசு வந்து கடந்த சில ஆண்டுகளாக ஒகேஷ்னல் குரூப்புக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குது. அதாவது ஒகேஷ்னல்ங்கிறது தொழிற்கல்வி.
ஓகே.
நம்ம ஸ்கூல்லேயே கூட ஒகேஷ்னல் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது.
ஆ,
அப்போ இந்த ஒகேஷ்னல் சப்ஜெக்ட்ஸ் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகம், இது கொஞ்சம் ப்ராக்டிக்கல், அதிகம் மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லைங்கிறதால இனி வரும் காலங்களில் ஒகேஷ்னல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ இந்த பல்கலைக்கழகத்தில் மூன்று விதமான ஒகேஷ்னல் கோர்சஸ் இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக ஒகேஷ்னலில் பட்டப்படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதனோட பெயர் வந்து B dot V O C, bachelor of vocational.
Vocational.
இதில் இந்த மூணு பிரான்ச்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, இண்டஸ்ட்ரியல் ஃபிஷ் ப்ராசஸிங் டெக்னாலஜி, நல்ல ஒரு தேவையான ஒரு தொழில்நுட்பம். Industrial aquaculture, industrial fishing technology. இதில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மூணுமே, ஒன்று மீன் வளர்ப்பு, இன்னொன்று மீன் பிடிப்பு, இன்னொன்று பதப்படுத்துதல்.
ம் ம்
ஏன்னா நம்ம நாடு வந்து குறிப்பாக நம்ம ஊர் வந்து மீன் வளம் சார்ந்த எக்ஸ்போர்ட்டில் புகழ் பெற்றது.
கண்டிப்பாக
நிறைய இது வந்து நம்மளுடைய அந்நிய செலாவணியில் வந்து இது வந்து ஒரு பெரும் பங்கு வகிக்குது. அப்போ இது இது ஒரு சயின்ஸாக இருந்து இது ஒரு தொழில்நுட்பமாக மாறி இன்றைக்கு வந்து இந்த துறை சார்ந்த இண்டஸ்ட்ரீஸ் நிறைய அதிகரிக்கிறதால அந்த ஒவ்வொன்றுமே இன்றைக்கி தொழில் தொழில்நுட்பமாக கொண்டு வருவாங்க. அதனால தான் இதை வந்து ஒரு ஒகேஷனலாக கொண்டு போயிட்டாங்கனாக்க அவங்க உட்காந்து மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. அழகாக உட்காந்து இதை ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சுட்டு நாளைக்கு போய் டக்குன்னு ஒரு இண்டஸ்ட்ரியில்
நடைமுறையில் என்ன இருக்கோ அதை அப்படியே அவங்க படித்து வேலை.
வேலை வாய்ப்புகள் சாத்தியம், இம்மீடியட்டாக வேலை வாய்ப்புகள் சாத்தியம், ப்ளஸ் சுயதொழிலுக்கும் சாத்தியம். ஏன்னா இந்த து துறையை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் இந்த அக்வாகல்ச்சர் இதில் அந்த கடலோர பெல்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஈடுபடும் போது இவர்களே ஒரு வங்கி கடன் உதவியுடன் ஒரு சுயமாக தொடங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இதில் வந்து உண்டு.
ம் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் சார்.
வெரி மச் வெரி மச்
ஏன்னா இந்த யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குது அப்படிங்கிறதே பெரும்பாலானோருக்கு தெரியாது ஃபிஷரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய பேருக்கு தெரியாது. உண்மைதான், உண்மைதான், உண்மை
அதில் இவ்வளோ கோர்சஸ் இருக்குது, அதுலேயும் வொகேஷனல் குரூப்புக்கு ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பயனுள்ளதான ஒரு விஷயம் சார்.
உண்மை உண்மை உண்மை.
இப்போ அதே போல் பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேளாண் பல்கலைக்கழகத்தில் இடஒதுக்கீடுகள் எல்லாம் எப்படி இருக்கும் சார்?
சரி, ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தனி. எப்போவுமே வந்து தமிழகத்தை பொறுத்தவரையிலும் sixty nine percent reservation.
sir, குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், ஒரு நேயர் இணைஞ்சிருக்கிறாங்க. சரஸ்வதி திருச்சியிலிருந்து கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் சரஸ்வதி, உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சரஸ்வதி, சொல்லுங்க.
ஒன் செவன்ட்டி ஃபோர் வாங்கியிருக்கிறான் கட் ஆஃபு.
யாரு யாரு?
சசிதரன்னு என்னுடைய பேரன், சென்னையில் படித்தான்.
வெரி குட், வெரி குட். பேரனுக்கே கேட்குறீங்க, வெரி பிரமாதம். ஆ
இல்லை, அவன் அக்ரி படிக்கணும்னு ஆசைப்பட்றான்.
ஆ யாரு?
அதை
சரஸ்வதியோட பேரனாச்சு, அப்புறம் படிப்பு வராமல் இருக்குமா?
சரிங்க சார், நன்றி.
சொல்லுங்க, என்ன குரூப் என்ன குரூப் அவரு?
அவன் biology, maths, physics, chemistry.
சரி, எது இப்போ நீங்கள் சொன்ன கட் ஆஃப் வந்து எதுக்கு சொன்னீங்க?
Maths maths
என்ஜினியரிங்க்கு சொன்னீங்களா?
இதுக்கு ப ஆ இன்ஜினியரிங்க்கு சொல்லலை.
சரி, என்ன என்ன க
பயாலஜி மே பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மூணும் சேர்த்து கட் ஆஃபு.
இல்லை, அவர் என்ன படிக்க ஆசைப்படுறாரு?
அதான் agriculture படிக்க ஆசைப்பட்றான்.
அது அந்த அந்த கட் ஆஃப் தான் ஒன் செவன்ட்டி ஃபோர் சொன்னீங்களா?
ஆமாங்க சார், ஆமாம்.
Very good. அதுக்கு நாலு சப்ஜெக்ட்டும் நீங்கள் சேர்ந்து பார்க்கணும். நாலு சப்ஜெக்ட்டும் பேத்து டூ ஹண்ட்ரடுக்கு எவ்வளோன்னு பார்க்கணும்.
நாலு நாலுன்னா மேத்ஸு இல்லாமல் தானே?
இல்லை, சேர்த்து பார்க்கணும்.
ஆ,
அதையும் சேர்த்து தான் பார்க்க சொல்கிறாங்க அவங்க அவங்களோட எலிஜிபிலிட்டியில்.
அதையும் சேர்த்து பார்த்தா ரைட் ரைட் அதையும் சேர்த்து பார்த்தா ஒன் சிக்ஸ்டி எயிட்டு தான்.
ஆ ஓ, மேத்ஸில் குறைவா அவரு?
ஆமாம் ஆமாம்.
Okay okay. சரி, இது என்ன அப்படின்னாக்கா, என்ன கம்யூனிட்டி பிரிவு எதில் வரீங்க?
ம்
பிசி, எம்பிசி அது மாதிரி எதில் வரீங்க?
பிசி பிசியில் வரும்.
பிசியில் வரீங்க. இது வந்து இது ரொம்ப அதிக மார்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு கொஞ்சம் குறைந்த மதிப்பெண்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஸ்டில் வந்து ஒரு இருபத்தெட்டு தனியார் கல்லூரிகள் இருக்கிறதால நமக்கு சம்டைம்ஸ் இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் நீங்கள் கவுன்சிலிங்க்கு தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். நம்ம அந்த அந்த நேரத்தில் ரேங்க் லிஸ்ட் வரும்போது நம்மளுடைய நிலவரம் தெரிய வரும்.
சரி,
அதே நேரத்தில் சேஃப்டிக்கு வேறு ஆல்டர்னேட் கோர்சஸும் கொஞ்சம் யோசிச்சுக்கங்க.
அதான் அவன் மேத்ஸ் கம்மிங்கிறதுனால தான் அவன் இது ப- படிக்க ஆசைப்பட்றான்.
புரியுது. இல்லை இல்லை, நல்லது தான்.
சரி
அது மேத்ஸ் வராத போது நம்ம இன்ஜினியரிங் சார்ந்து போகிறது சரி கிடையாது. அதே நேரத்தில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நீங்கள் வித்தியாசமான கோர்சஸ் இன்றைக்கி இருக்குது. மைக்ரோபயாலஜி, பிளான்ட் பயாலஜி இந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது. தென் இந்த மருத்துவம் சார்ந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரி படிப்புகள் இருக்குது. பிஎஸ்சி கோர்சஸ் நிறையா மருத்துவம் சார்ந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் சேஃப்டிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறது சரியாக இருக்கும்.
சரிங்க sir.
All the best. Thank you. முதல் முறையாக நம்ம அப்பா அம்மா கேட்டதை தாண்டி இப்போ பாட்டி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்கிறது உண்மையிலேயே நம்மளுடைய ரீச் காட்டுது.
பாட்டி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா
இதை
காலம் மாற மாற பொறுப்புகளும் ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதிகமாக அதிகமாக சொல்லுங்கள்.
ஓகே சார், அடுத்ததான் இன்னொரு நேயர் இருக்கிறாங்க, உங்ககிட்ட பேசலாம். ஒசூர்லேருந்து பொன்முடி கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் பொன்முடி, உங்களுக்கான சந்தேகங்களை கேட்கலாம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்,
ஒசூர்லேருந்து பொன்முடி பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள்.
பாப்பா வந்து கட் ஆஃப் வந்து one eighty eighty three sir.
One eighty one eighty
One eighty three.
எதில் எந்த cut off?
Maths, chemistry, physics.
அதான் என்ஜினியரிங்க்கு சொல்கிறீங்க, என்ஜினியரிங்க்கு சொல்கிறீங்க.
Engineering sir.
Okay okay. எந்த என்ன கம்யூனிட்டி பிரிவில் வரீங்க?
M B C sir.
M B C one eighty த்ரீங்கிறது நல்ல மார்க்ஸ் ஆக்சுவலாக, அது ஒன்றும் குறைவுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனால் நீங்கள் இப்போ ஆன்லைன் கவுன்சிலிங் அப்ளை பண்ணிட்டீங்களா?
ஆன்லைன் கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்கோம் சார்.
நல்லது. நீங்கள் நிறைய டைம் இருக்குது, வெயிட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு லாஸ்ட் டேட்டே ஜூன் சிக்ஸ்த்து தான். அதுக்கு பிறகு வந்து ஜூலையில் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கவுன்சிலிங் வர்றது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் ஆகிடும்னு வச்சுங்களேன்.
ஆ
அதனால் இப்போதைக்கு நீங்கள் ரிலாக்ஸ்டாக பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அண்டு நம்ம அந்த கவுன்சிலிங் நெருக்கத்தில் வரும்போது நாங்கள் இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவோம். அந்த டைமில் நம்ம எந்த மாதிரியான கல்லூரி, என்ன மாதிரியான கோர்சஸ் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா?
விஐடியில் வந்து forty two thousand three seventy one sir. Second பேட்சில் வர்றாங்க.
என்னங்க
விஐடி ரேங்கிங்.
புரியல?
விஐடி
அக்ரிக்கு சொல்கிறீங்களா?
இல்லை sir, engineering. V I T Vellore.
B I T.
பிஎஸ்சியா?
B I T sir, Vellore Vellore institute of technology, B I T.
ஓ, நான் நம்ம வந்து பெரும்பாலும் இந்த நிகழ்ச்சியில் வந்து தனியார் பல்கலைக்கழகங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. முடிந்தவரை ஒரு பொதுப்படையான கைடன்ஸும் அரசு சார்ந்த விஷயங்களை அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவோம். தனியார் கல்லூரிகளோ தனியார் பல்கலைக்கழகங்களோ இதில் அதிகம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுல அது நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். சரிங்களா? All the best.
Sir, இப்போ வேளாண் துறை பற்றின படிப்புகள் பற்றி பேசிட்டு இருந்தோம். அதில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுகள் பற்றி நம்ம பேசணும். தொடர்ந்து பேசலாம் சார்.
அதுதான் நம்ம நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் எப்போவுமே வந்து கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது சிக்ஸ்டி நைன் பர்சன்ட். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, முப்பத்தி ஒரு சதவீதம் வந்து ஓப்பன் காம்படிஷன் சொல்லுவோம். இதில் நிறைய பேர் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓசிங்கிறத எஃப்சின்னு புரிஞ்சுக்கிறாங்க. எஃப்சி கிடையாது, ஓசிங்கிறது ஓப்பன் காம்படிஷன்.
ஓகே.
உதாரணமாக ஒரு கல்லூரியில் அது அக்ரியாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், ஒரு அறுபது சீட்ஸ் இருக்குன்னா அதை இந்த பர்சன்டேஜ் வாரியாக பிரித்து பிரித்து போட்டுருவாங்க. எப்படி வரும்னாக்க, ஓசிக்கு அடுத்தது வந்து எம்பிசி, பிசி, பிசிஎம்னு இருக்கும். பிசி முஸ்லீம், எஸ்சி, எஸ்சியில் உட்பிரிவாக எஸ்சி அருந்ததியர், எஸ்சிஏ அப்படின்னு இருக்கும். இதில் தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அப்போ ஒரு அறுபது சீட் இருக்குங்கும்போது இவங்களோட மேனேஜ்மெண்ட் கோட்டா போக கவுன்சிலிங்கான சீட்ஸை இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் பிரித்து போட்டிருப்பாங்க. அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஓசின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஓசிங்கிறது என்னென்னா நிறைய பேர் அதை எஃப்சின்னு புரிஞ்சுக்கிறாங்க. எஃப்சி கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து இன்றைக்கி கவுன்சிலிங்க்கு வரார், நூற்றி தொண்ணூத்தெட்டு மார்க்ஸ் வச்சுருக்கார். எடுத்தோடனே அவருக்கு ப்ரிஃபரன்ஸ் சீட் இருக்குது.
ம் ம்
ஆனால் ஒரு பிசி, சரியா? இப்போ இந்த பிசியில் இருக்கிற பதினாறு சீட்டில் ஒன்று குறையாது, ஓசியில் இருக்கிற ஒரு சீட்டு குறையும்.
ஓகே
ஏன்னா இவர் ஒட்டுமொத்த பேரோட போட்டி போட்டு இடஒதுக்கீடு தேவையில்லாத அளவுக்கு அதிக மதிப்பெண்களை வாங்கியிருக்கார்.
ஓகே
அப்ப இவரோட சீட்டு ஓசியில குறையுமே தவிர பிசியில குறையாது.
ஓகே சார், இந்த இடஒதுக்கீடு பற்றி பேசலாம். ஒரு நேயர் இருக்கிறாங்க, சென்னையிலேருந்து பாலசுப்ரமணியன் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் பாலசுப்ரமணியன், உங்களுக்கான சந்தேகங்களை சார்ட்ட கேட்கலாம்.
ஆ சார், என் பேர் பாலசுப்ரமணியன்.
சொல்லுங்க சார்.
என்னுடைய பிரதரோட கிராண்ட் சன்னுக்கு மார்க் ஃபைவ் செவன்டீன் எடுத்திருக்காரு.
சரி
ஸோ அவர் வந்து ஃபிசிக்ஸில் வந்து எயிட்டி டூ, கெமிஸ்ட்ரியில் நைன்டி ஒன், கம்ப்யூட்டர் சயின்ஸில் எண்பத்தெட்டு, மேக்ஸில் தொண்ணூற்றி நாலு எடுத்திருக்காரு.
சரி.
இது கட் ஆஃப் மார்க் எதுன்னு சார் எடுப்பீங்க?
கட்டா மார்க் எப்படி கால்குலேட் பண்ணணும்னா மேத்ஸ்ல இருக்கிறத அப்படியே வச்சுக்கணும். நைன்டி டூ சொன்னீங்க இல்லையா?
சரி, ninety four ninety four ninety four ஆ ஃபிசிக்ஸில் வந்து எயிட்டி டூ.
நைன்டி டூ தானே சொன்னீங்க? ninety ஃபோரை அப்படியே வச்சுக்கங்க. ஃபிசிக்ஸில் எவ்வளோ சொன்னீங்க? ஃபிசிக்ஸில் எயிட்டி டூ, அதை பாதி ஆக்குனீங்கனாக்கா நாற்பத்தி ஒன்று.
ஆமாம் ஆமாம் கெமிஸ்ட்ரியில் ninety one ninety one ஆ
கெமிஸ்ட்ரியில் ninety one, அதான் நாற்பது புள்ளி அஞ்சு. ஸோ இங்கே ஒரு நாற்பத்தொன்று, அங்கே ஒரு நாற்பது புள்ளி அஞ்சு, எண்பத்தி ஒன்றரை.
ஆ ஆ ஆ
எண்பத்தி ஒன்றோட அந்த நைன்டி ஃபோரை கூட்டிக்கணும். அப்போ எவ்வளோ வரும்?
சரி. ஆ ஆ ஆ இல்லை sir, eighty two and ninety one, chemistry ninety one.
நூற்றி எழுபத்தி அஞ்சரை வரும். சரியா? Chemistry ninety one. Okay, ninety one போது ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரும்.
Ah ninety one.
Forty five ah forty five point ஒன்று, இங்கே ஒரு ஃபார்ட்டி ஒன், அப்போ எயிட்டி சிக்ஸு, அங்கே ஒரு நைன்ட்டி ஃபோருங்கும் போது ஒன் எயிட்டி.
Okay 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 right sir
சரியா?
right sir right thank you.
அந்த ஒன் எயிட்டி தான் உங்களோட கட் ஆஃபாக வச்சுக்கணும். இதுதான் கால்குலேட் பண்ணுற முறை. அதை பொதுவாகவே நிறைய பேர் கேட்பாங்க, இந்த இதை எப்படி கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறதுன்னு.
Okay
என்ஜினியரிங்கை பொறுத்தவரையிலும் மேத்ஸை ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே வச்சுக்கணும், கெமிஸ்ட்ரியை ஒன் பை டூ ஆக்கணும், ஃபிசிக்ஸை ஒன் பை டூ ஆக்கணும்.
okay
So fifty fifty hundred two ஹண்ட்ரடுக்கு என்ன அப்படிங்கிறத கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுற ஒரு முறை for engineering.
this is also for computer science கூட சேர்த்து?
கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இப்போதைக்கு பயன்படாது. இந்த மூணு சப்ஜெக்ட்ஸ் தான் இதில் எடுத்துக்கொள்ளப்படும்.
இல்லை இல்லை, அதுக்கு
புரியல, என்ன கேட்குறீங்க?
கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸுக்கும் இதான் எடுத்துப்பாங்களான்னு. ம்
எடுத்துக்கலாம், இதே தான் எல்லா கோர்ஸுக்கும் இதே தான். இந்த ஒன் எயிட்டி தான் base.
very good sir, very good.
Fourth Subject வந்து இப்போதைக்கு வேறு எதுக்கும் பயன்படாது.
Ah okay sir, thank you.
Thank you, all the best.
Okay sir, தொடர்ந்து நம்ம அந்த இடஒதுக்கீடு பற்றி பேசிடலாம் sir.
So அப்போ வந்து இந்த நான் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பிசிலே எம்பிசிலே ஒரு சீட் எடுக்கிறாரு, அவர் ஹையஸ்ட் மார்க்ஸ் வச்சுருந்தாருன்னா இந்த சீட்டு வந்து ஓசியில் தான் ஒன்று குறையும். அப்போ ஓசியில் ஒரு பதினாறு சீட் இருக்குன்னு வச்சுங்க. இது ஒன்று ஒன்று ஒன்றா குறைஞ்சிட்டு வந்து ஓசி ஜீரோன்னு வந்த பிறகு அந்தந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அப்ளிகபிள் ஆகும்.
Okay
இதுக்கு இப்போ தான் பிறகு தான் வந்து பிசியில் பிசி சீட்டு குறையும், எம்பிசியில் எம்பிசி சீட்டு குறையும். அப்போ நமக்கு இந்த கவுன்சிலிங் ரவுண்ட்ஸில் போகும்போது, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக இருக்கட்டும் மற்ற ரவுண்ட்ஸில் போகும்போது இப்போதைக்கு அவைலபிளான சீட்ஸ் என்னான்ற இந்த மேட்ரிக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பிசியில் எத்தனை சீட்ஸ் அவைலபிள், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சு சில கம்யூனிட்டி இதில் இல்லாமல் சீட்ஸ் இல்லாமல் கூட இருக்கலாம். சில நேரங்களில் இப்போ எஸ்சி அருந்ததியர் போன்ற பிரிவில் பார்த்தீங்கன்னாக்க சீட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதில் அதிக அப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்காது. பல நேரங்களில் இந்த கவுன்சிலிங் முடிவில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு ஒன்று வச்சு இந்த எஸ்சி அருந்ததியரில் ஃபில்லப் ஆகாத சீட்ஸ் எல்லாம் எஸ்சிக்கு கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க.
ஓகே, எஸ்சிஏ எல்லாம் எஸ்சிஏ கன்வெர்ட் ஆயிரும்.
அது முதல்ல ஒன்றா தான் இருந்துச்சு, ஒன்றா தான் இருந்தது தான் அது பிரிவாக இப்போ பிரித்தது. அது மாதிரி வந்து பிட்வீன் கம்யூனிட்டிஸ் என்ன வேறுபடும், ஒரு பிரான்ச்லேயே வேறுபடும்.
ம்
அது பிறகு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முதல்ல பிசி ஒன்றா தான் இருந்தது, இப்போ பிசியை ரெண்டாக உடைச்சு பிசிக்கு தனி, பிசி முஸ்லீம்க்குன்னு தனியாக இருக்குது.
ம்
இது எல்லாமே வந்து பிரான்ச்சுக்கு பிரான்ச், காலேஜுக்கு காலேஜ் வேறுபடும்.
ஓகே சார். சார், இப்போ வந்துட்டு அக்ரிலேயே வந்துட்டு நிறைய கோர்சஸ் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்துட்டு, ஏன்னா இப்போ நம்ம ஹை மார்க்ஸ் இருக்கிறவங்களே அக்ரியை சூஸ் பண்ணி வரதை நம்மளால் பார்க்க முடியுது.
நிறைய பேர் விரும்புகிறாங்க.
எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற சமயத்தில் உங்களுக்கான அடிப்படை புரிதல் என்னவா இருக்கணும் சார்?
சரி, ரெண்டு விஷயம் இப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு புரிதல், இதில் இருக்கிற agriculture சயின்ஸ் கோர்சஸ் எடுக்க போகிறோமா, இன்ஜினியரிங் கோர்சஸ் எடுக்க போகிறோமா? எனக்கு வந்து ஸ்டில் எனக்கு agriculture சார்ந்து வேணும், அதே நேரத்தில் எனக்கு இன்ஜினியரிங் மேலே ஒரு விருப்பம் இருக்குன்னா ஐந்து ஆறு பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்
இது இது வந்து சற்று அடுத்த லெவல்.
ம்
அப்போ இது பண்ணலாம். agriculture யூனிவர்சிட்டி பொறுத்தவரையிலும் ரெண்டுக்கும் இயர் வித்தியாசம் இல்லை, இதுவும் நாலு வருஷம் அதுவும் நாலு வருஷம், அது நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஒன்ஸ் அக்ரி தான் முடிவு பண்ணிட்ட பிறகு அதில் இருக்கிற சாய்ஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செரிகல்ச்சரோ ஒரு ஃபாரஸ்ட்ரியோங்கிறது ரொம்ப ரேர் பிரான்ச்சஸ், ஒன்று ரெண்டு கல்லூரிகளில் இருக்கிறது. அப்போ அது நம்ம தான் பார்த்து தைரியமாக முடிவு எடுக்கணும். சில பேர் யோசிப்பாங்க ரொம்ப நேரோ டவுன் பண்ணி போகணுமான்னு யோசிப்பாங்க. சில பேர் அதையே ஸ்ட்ரென்த்தாக நினைப்பாங்க, சில பேர் அதையே யோசிப்பாங்க. அப்போ சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த எவர்கிரீன் ரெண்டு பிரான்ச் தான், ஒன்று agriculture, இன்னொன்று ஹார்டிகல்ச்சர். இந்த ஹார்டிகல்ச்சரை பொறுத்தவரையில் என்னென்னு கேட்டிங்கன்னா இது என்னங்கிற புரிதல் நிறைய பேருக்கு கிடையாது. ஒன்றுமே இல்லை, தமிழில் வந்து தோட்டக்கலை அவ்வளோதான். இந்த தோட்டக்கலைன்னு சொல்லும்போது மூணு விஷயங்களை பற்றி படிப்போம். நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன பண்ணுவோம்? காய், பழம், பூ, இந்த மூணை பற்றி படிக்கிறது தான் தோட்டக்கலை. இப்போ இந்த மூணையும் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு துறையும் தனியாக வளர்ந்துருக்கு. உதாரணமாக வந்து ஒரு ஹோசூர் தருமபுரி பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா கட் ஃப்ளவர்ஸுங்கிறது வந்து இதாக இருக்கும். ஒரு நம்ம வேலண்டைன்ஸ் டே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸை கட் பண்ணி பாலித்தீனில் ரேப் பண்ணி குரோர்ஸில் வந்து நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகும். இன்றைக்கு மதுரை சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விமானத்தில் சிங்கப்பூர் மலேசியாவுக்கும் மல்லிகைப்பூ வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கும்.
ஆமாம்,
அப்போ கட் ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர்ஸுங்கிறது ஒரு தனி துறை. அதே மாதிரி காய்கறி பழத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு தக்காளியோ பப்பாளியோ மாம்பழமோ நிறைய விளைஞ்சிட்டா தூக்கி கொட்டுறதை தாண்டி வேறு வழி இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லை, அதுலேருந்து பல்ப் எடுக்கிறோம், ப்ராசஸ் பண்ணுறோம், த்ரூ the year பயன்படுத்துகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி வளர்ந்து வருகிற விஞ்ஞானம், வளர்ந்து வருகிற தொழில்நுட்பங்கிற முறையில் ஹார்டிகல்ச்சருக்கு எப்படி பயோடெக்னாலஜி முக்கியமோ அதே அளவுக்கு ஹார்டிகல்ச்சர் வந்து இன்றைக்கி முக்கியமான ஒரு துறை. ஸோ அப்போ இது பல நேரங்களில் agriculture நேரடியாக அந்த வார்த்தை புரியுது, இது என்ன புரியலங்கிறதால நம்ம அதை தவிர்த்துடுறது உண்டு.
கண்டிப்பாக.
பட் இதுவும் சம அளவில் வாய்ப்புகள் உள்ள ஒரு துறை, துணிஞ்சு அதையும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
Okay sir. Sir இப்போ வந்து அக்ரியில் வந்துட்டு நம்ம யூஜி கோர்சஸ் பற்றியும் பார்த்தோம், டிப்ளமா கோர்சஸ் பற்றியும் பார்த்தோம். இப்போ அக்ரியில் பிஜி கோர்சஸ்லாம் எப்படி இருக்கும் சார்?
நிறையவே இருக்குது. அக்ரியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பிஜி கோர்சஸ் இது எல்லாமே இதில் இருக்கிற பெரும்பாலான இதுகள் வந்து போஸ்ட் கிராஜுவேட்லேயே இருக்குது.
ம்
எம்எஸ்சி அக்ரி காலகாலமாக இருந்து வருகிற ப்ரோக்ராம், எம்எஸ்சி ஹார்டிகல்ச்சர், இது எல்லாமே again like any other post graduate program. இது வந்து ஒரு டூ இயர்ஸ் ப்ரோக்ராம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த அக்ரித்துறை இப்போ இந்த ஐஏஎஸ்க்கு சிவில் சர்வீசஸ்க்கெல்லாம் நடுவில் கேட்டாங்க பாருங்கள், நம்ம என்ன படித்தா சிவில் சர்வீஸ் போகலாங்கிறது, ஆர் இன்ஜினியரிங் படித்தா போகலாமாங்கிறது.
ம்
அதே மாதிரி அக்ரி யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு நிறையா சிவில் சர்வீசஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்க இருக்காங்க. ரொம்ப ரெண்டு சிறந்த உதாரணங்கள் சொல்லணும்னா, சற்று நா முன்பு சில மாதங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்ற தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளர் இறையன்பு வந்து இந்த அக்ரி யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்தவர்.
சற்று முன்பு ஓய்வு பெற்ற தமிழ்நாட்டோட காவல்துறை தலைவர் சைலேந்திர பாபு அவர்களும் இதே கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியிலேருந்து வந்தவங்க.
படித்தவங்க
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட்டோட இணைந்து இந்த சிவில் சர்வீசஸ் தேர்வுகளையும் எழுதுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இதில் இருக்க வந்து
சார். அதே போல் டிஎன்பிஎஸ்சி இந்த குரூப் எக்ஸாம்ஸ்லையுமே அக்ரி படித்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இது எல்லாமே இன்றைக்கி இன்றைக்கி நம்ம சப்ஜெக்ட் வாரியாக நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதால இவர் எப்படி சிவில் சர்வீசஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து அவர்களுக்கு வந்து சம வாய்ப்புகள் இருக்குது, நிறையவே இருக்குது.
அப்போது அக்ரி நம்ம படித்து முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்குமே அப்ளை பண்ணி நம்மளால் போக முடியும்.
நல்லாவே போக முடியும், நல்லாவே போக முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று வேளாண் துறைங்கிறது மத்திய அரசுலேயே இருக்கிற மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே இருக்கிற மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட்.
ம்
அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஜாப்ஸே நிறையா இருக்கும். அக்ரியை பொறுத்தவரையிலும் allied sector like finance sector, banking and finance செக்டாரில் அக்ரி லோன்ஸு, அக்ரி ப்ராசஸிங் நிறைய விஷயங்கள் இருக்கிறதால, அக்ரி இண்டஸ்ட்ரீஸோட டீல் பண்ணுறதால இந்த பேங்க்லேயுமே agriculture சார்ந்த ஜாப்ஸ்ன்னு தனியாகவே உண்டு ஆக்சுவலாக.
ம் ஓகே
அதுக்கு அக்ரி குவாலிஃபைடாக இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. வந்து வந்து
ஓகே அந்த அக்ரி சம்மந்தப்பட்ட லோன் சாங்ஷன் சாங்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக.
எல்லாத்துக்குமே இது தேவை, இது தேவை, இது தேவை
ஓகே சார். சார் இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு நம்மளால் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், பேங்க் செக்டார்ஸ்லையுமே பார்த்தோம். நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, பிஸ்னஸ் சார்ந்த நிறைய கோர்சஸ்மே இந்த அக்ரியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறைகள்லையுமே வேலை வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
நிறையவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் பார்த்தோன்னே இன்றைக்கி எப்படி நம்ம வந்து ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, ஃபுட் ப்ராசஸிங் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த துறையில் அதிகமாக இருக்கோ அதே அளவுக்கு ஏற்றுமதியும் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா இந்த ஃபுட் ப்ராசஸிங்கோட பெரும் பங்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தான்.
ம்
அப்போ நம்ம ஊர்லேருந்து இன்றைக்கி வந்து ஃபுட் ப்ராசஸிங் சார்ந்து, ஃபுட் ப்ராடக்ட்ஸை சார்ந்து, இன்க்ளூடிங் ஸ்பைசஸில் இருந்து பல விஷயங்கள் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிற காரணத்தால் அப்போ அது சார்ந்து நம்ம டீல் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க ஒரு யூஜிலையும் சரி பிஜிலையும் சரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டை, அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறத ஒரு கோர்ஸாக இணைச்சிருக்காங்க. பிஎஸ் அக்ரி மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது, பிபிஏவும் இருக்குது. காரணம் வந்து இவர்கள் இந்த அடிப்படையை இன்னைக்கு என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தில் வர இழப்பு எல்லாமே பிஸ்னஸ் சார்ந்தது தான்.
ம்
உழுதவனுக்கு கிடைக்கிற விலை குறைவு, ஃபைனலாக மார்க்கெட்டில் போகிற ப்ரைஸு வேறு, இடைநிலையில் நிறைய போகுது. அவ உழுதவனுக்கு எதுவும் உழக்க மிஞ்சலைங்கிற காரணத்தால் இன்றைக்கி வந்து அவங்க அதை கொஞ்சம் விவரமாக இருந்துக்கிட்டு இந்த இதை வந்து ஒரு வியாபாரமாக ஒரு உத்தியாக கையாண்டுட்டா சரியாக இருக்குங்கிறதால இன்றைக்கி இதை இதை கையாளுறதுக்காக இதில் ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிற படிப்பையுமே முறையாக படித்து வரணும், இதையும் புரிஞ்சுக்கணும் இதையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதுவுமே நல்ல ஒரு வரவேற்புள்ள ஒரு படம்,
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு படிக்கும் பொழுது நம்மளால் சுய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இதில் அதிகமாக இருக்குல்ல சார்?
நல்லாவே வாய்ப்புண்டு. குறிப்பாக இந்த அக்ரி இண்டஸ்ட்ரி ஒன்று தான் சுயதொழிலுக்கு அதிக வாய்ப்புள்ள துறை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பல ஸ்கீம்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்க நிறைய கோல்ட் ஸ்டோரேஜில் தொடங்கி பல விஷயங்களுக்கு சப்சிடி கொடுக்கறது, ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது நிறையவே இருக்குது, ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அப்போ அந்த ஏரியாவை மையப்படுத்தி விவசாய ஏரியாக்களை
சார் குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், ஒரு நேயர் இணைஞ்சிருக்கிறாங்க. திருவேற்காடுல இருந்து சங்கர் கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம் சங்கர், உங்களுடைய சந்தேகங்களை நீங்க சார் கிட்ட கேட்கலாம்.
கட் ஆயிடுச்சு.
கால் வந்து கட் ஆயிடுச்சு சார், தொடர்ந்து பேசலாம் சார்.
ஸோ அப்போ அந்த அந்த விஷயங்கள் இன்றைக்கி வந்து டீப் ஃப்ரீசஸ்ஸு, கோல்ட் ஸ்டோரேஜு, இது மாதிரி இந்த இந்த ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி ப்ராசஸிங், ஃபுட் ப்ராசஸிங், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. நமக்கு அது தெரியறதில்ல. இது வந்து நாளைக்கு தொடங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இதில் அதிகமாக இருக்குது. அதனால தான் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆண்டர்பிரினர்ஸில் நிறைய விவசாயிகளே இருப்பாங்க. அண்ட் ரீசன்ட் ட்ரெண்ட் என்ன?
சார் குறுக்கீடுக்கு மன்னிக்கவும் சார், மீண்டும் சங்கர் இணைப்பில் வந்திருக்கிறாரு. சங்கர் திருவேற்காடுல இருந்து கால் பண்ணியிருக்கிறீங்க. வணக்கம், உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
சார், என் மகள் வந்து one sixty nine point five engineer cut off sir.
ஆ Engineering cut off, சரி.
ஆமாம், எங்கள் எங்கள் எம்பிசி
எதுலங்க?
M B C community.
M B C, okay.
ஆமாம்.
எம்பிசி எம்பிசியை பொறுத்தவரையிலும் ஒன் சிக்ஸ்டி நைன்ங்கிறது வந்து ஓரளவுக்கு டீசென்ட் மார்க்.
ம்
அது ரொம்ப ஒரு ஹைன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப லோன்னு சொல்ல மாட்டேன். but ஓரளவுக்கு நல்ல கல்லூரி, நல்ல பிரிவு, இந்த மதிப்பெண்ணுக்கு கவுன்சிலிங்லேயே கிடைக்கும்.
Okay sir, thanks sir. ம் நல்லா சார்.
அதனால் நீங்கள் தைரியமாக கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணிவிட்டு தைரியமாக வெயிட் பண்ணலாம்.
நான் கவுன்சிலிங் அப்ளை பண்ணிட்டேன் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு.
என்னங்க
அது கவர்மெண்ட் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணிட்டேன். கம்ப்ளீ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
பண்ணிடுங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸே கிடைக்கும். கவர்மெண்ட் காலேஜஸ் இந்த மார்க்ஸ் கிடைக்கும்.
அதான் கவர்மெண்ட் காலேஜ் கண்டிப்பாக கண்டிப்பாக okay.
சரிங்களா? All the best, all the best, thank you.
Okay sir. Sir இப்போ வந்துட்டு ஹை மார்க்ஸ் எடுத்தவங்க எல்லாருமே மெடிக்கல், இன்ஜினியரிங் அதை நோக்கி போயிட்டு இருந்தக்கூடிய காலங்கள் எல்லாமே மாறி வேறு வேறு துறைகள் நோக்கி போயிட்டு இருக்கிற சூழலில் சமீப காலமாக இந்த வேளாண் துறையுமே நிறைய பேர் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதுக்கான புரிதல் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து வேளாண் துறையில் இருக்கக்கூடிய நிறைய விதமான படிப்புகள் பற்றியும் அதில் இருக்கக்கூடிய நேயர்களின் கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்களை வழங்குனீங்க. நிகழ்ச்சியில் நிஜமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நேர்களே, இன்றைய தின நிகழ்ச்சியில வேளாண் துறையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.